அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. சுந்தரவடிவேலு அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் பதிமூன்றின் தொடர்ச்சி. நான் கீழ் வகுப்புகளில் படித்தபோது பேருந்து வண்டிகள் உண்டா? இல்லை. அன்று காஞ்சிபுரத்திலிருந்து எந்த ஊருக்கும் பேருந்துகள் ஓடவில்லை. நான் மேல் வகுப்புகளில் படிக்கும்போது மெதுவாக பேருந்து தலை காட்டிற்று. சென்னைக்கு பேருந்து போகத் தொடங்கிற்று. அப்போது காஞ்சிபுரத்திலிருந்து சென்னைக்கு பேருந்து கட்டணம் எவ்வளவு தெரியுமா? முக்கால் ரூபாய். பேருந்துகளில் ஏற பலர் அஞ்சியதுண்டு. துணிந்து ஏறியவர்களில் பலருக்கு தலை சுற்றும், வழியில் வாந்தி எடுத்தும் அவதிப்படுவார்கள். பேருந்து ஓட்டிகள் சில வேளை வண்டியை மரத்தில் மோதி கவிழ்த்து விடுவேன் என்று பயணிகளை மிரட்டும் பொருட்டு சொன்னதை பலமுறை என் காதுகள் கேட்டதுண்டு. பிற்காலத்தில் சொல்லாமலே செய்யும் பெரியவர்களாகிவிட்டார்கள். சென்னைக்கு அடுத்த வேலூருக்கு பேருந்து ஓடத் தொடங்கியது. இதுவும் ஊர் முழுவதும் பரவலாக பேசப்பட்ட செய்தி. அவ்வண்டி நேரத்தில் வந்தது, போயிற்று. என் உறவினரும் என்பால் அன்பு பொழிந்தவருமான திரு எம் எஸ் துரைசாமி முதலியார் என்பவர் வேலூரில் தரகு மண்டி வைத்திருந்தார். அத்துடன் லேவாதேவி தொழிலும் நடத்தி வந்தார். திரு எம் எஸ் துரைசாமி முதலியார் வணிகம் பற்றி காஞ்சிபுரத்திற்கு அடிக்கடி வருவார். அவர் காஞ்சிக்கு வந்ததும் எனக்கு உடனே தகவல் வரும். போய் பார்த்தால் தின்பண்டங்களோ காசோ கிடைக்கும். அவர் காஞ்சி வருகையை எதிர்பார்த்த எனக்கு வேலூர் பேருந்தின் மேல் நோட்டம் அதிகம். முதலில் காலையில் ஒரு வண்டி வரும், அதுவே மாலை திரும்பும். இரண்டொரு ஆண்டுகளில் கூடுதல் வண்டிகள் போட்டார்கள். வேலூர் பேருந்து வண்டியில் கணேசர் சோடா கலர் வந்து இறங்கும். அவை காஞ்சிபுரத்தில் சில கடைகளில் மட்டும் கிடைக்கும். அந்த சோடாவுக்கு பவர் அதிகம், அதனால் அதற்கு கிராக்கி. கலர்களில் எனக்கு மிகவும் பிடித்தது பன்னீர் கலர். உறவினர்கள் கொடுத்த காசெல்லாம் பலகாரங்கள் தின்பதிலும் சோடா கலர் குடிப்பதிலும் செலவழியும். அன்று நூல் விற்பனை நிலையங்கள் கிடையா. எனவே நூல் வாங்கி படிப்பதற்கு அன்று வாய்ப்பு இல்லை. பெரும்பாலானவர்கள் மாட்டு வண்டியையே நம்பியிருந்தனர். குதிரை வண்டிகள் சிலவே, ஒற்றை மாட்டு வண்டிகள் நிறைய. நகரசபை தலைவர் கூட குதிரை வண்டியிலேயே வருவார் போவார். அந்த நாளில் அது யாரும் குறைவாக கருதியதில்லை. வசதி படைத்த பணக்காரர்கள் கூட கார் வாங்காத காலம் அது. புது காரின் விலையே மூவாயிரம் ரூபாய்தான். பவுன் பதினைந்து ரூபாய் விற்ற காலம் அது. அவ்வளவு பணத்தை கார் வாங்குவதில் முடக்கவே செல்வர்கள் அஞ்சிய காலம் அது. காஞ்சிபுரத்தில் ராஜவீதிகள் கருங்கல் சரளையால் ஆனவை. தெருக்களின் மூலைகளில் தண்ணீர் குழாய்கள் இருக்கும். தெருவின் இரு மருங்கும் மரங்கள் ஓங்கி வளர்ந்திருக்கும். அதிலும் நெல்லுக்கார தெரு ஓங்கி வளர்ந்த வேப்ப மரங்களுக்கு பெயர் போனது. பருவ காலத்தில் வேப்பம்பழம் பொறுக்குவதில் பலத்த போட்டியை காணலாம். தெருக்களில் சாணி பொறுக்குவதிலும் பெரும் போட்டி. அடிக்கடி வாய்ச்சண்டைகளை காணலாம். அப்போது கொப்பளிக்கும் சொற்களை காது கொடுத்து கேட்க முடியாது. பள்ளிக்கூடம் போகும் வயதுடைய சிறுவர் சிறுமிகளும் தெருக்களில் சாணி பொறுக்குவதில் ஈடுபட்டிருந்த கொடுமை என்னை மிகவும் வாட்டிற்று. படித்து முன்னுக்கு வர வேண்டியவர்கள் சாணி பொறுக்கி வீணாகிறார்களே என்று எண்ணி அடிக்கடி ஏங்குவேன்.
அடிதடிகளை மக்களுக்குள் கண்டதில்லை. அந்தோ அவை தெருநாய்களின் மேல் வீழ்ந்ததைக் கண்டு மனம் பதறியுள்ளேன். நகராட்சியினர் நாய்களை ஒழிப்பதற்கு அந்த காலத்தில் கையாண்ட முறை மிக கொடுமையானது, காட்டுமிராண்டித்தனமானது. ஆண்டுக்கு இருமுறை நாய் வேட்டை நடக்கும். சில துணிந்த கட்டைகளை மனிதர்களை நாயடிப்போர்களாக கூலிக்கு அமர்த்துவார்கள். அவர்கள் பெரிய தடிகளை தங்கள் பின்னால் மறைத்து வைத்துக் கொண்டு தெருக்களில் நடமாடுவார்கள். நாயை கண்டதும் தடியால் ஓங்கி மண்டையில் அடிப்பார்கள். முதல் அடியில் நாய் விழாவிட்டால் துரத்தி இரண்டாம் அடியும் கொடுப்பார்கள். கத்திக்கொண்டே குருதி கொட்ட கொட்ட தரையில் விழும். அந்நாயின் பின்கால்களை பிடித்து இழுத்து தெருவோரத்தில் போட்டுவிட்டு அடுத்த நாயை தேடிக் கொள்ளப் போவார்கள். குப்பை வண்டிகள் வரும். அரை உயிரோடு ஊசலாடி கொண்டிருக்கும் நாய்களையும் செத்தவற்றையும் அந்த வண்டியில் தூக்கி கொண்டு போவார்கள். இந்த கோரக் காட்சிகளைக் கண்டு சிறுவர்கள் பதறுவார்கள். பெரியவர்கள் எதையும் பொருட்படுத்தாது மிருகங்களாக போவார்கள். மனிதன் மிருகமாக மாறி நெடுங்காலமாகிவிட்டதை இந்த காட்சி நினைவூட்டும். அக்கோரத்தை நினைத்தால் இன்றும் என் நெஞ்சம் பதறுகிறது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.